Superstar Rajinikanth அவர்கள் நடித்த padikathavan திரைப்படம் வந்து ஷூட்டிங்லாம் முடிஞ்சு ரிலீஸுக்கு தயாராகிட்டு இருந்த நேரம் அது. கிட்டத்தட்ட ஒரு வார காலம்தான் ரிலீஸுக்கு இருக்குது. அந்த டைமில் அந்த படத்தோட ப்ரிவ்யூ பார்க்கலாம் அப்படிங்கிறதுக்காக அந்த படத்தோட தயாரிப்பாளர் பஞ்சு அருணாச்சலமும் அந்த படத்தோட இயக்குனர் ராஜசேகர் இவங்கெல்லாம் சேர்ந்து அந்த படத்தை வந்து பார்க்குறாங்க. அந்த படத்தை பார்க்கும்போது இயக்குனருக்கு வந்து ஒரு விஷயம் தோணுது, இந்த இடத்துல கண்டிப்பாக ஒரு பாட்டு வேணுமே அப்படின்னு. அதை வந்து தயாரிப்பாளர்கிட்ட சொல்கிறாரு. தயாரிப்பாளருக்கு ஒரே டென்ஷன். படமே முடிஞ்சுது, ரிலீஸுக்கு இன்னும் ஒரு வாரம் தான் இருக்குது, Rajini அம்பிகாலாம் வேறு படத்துக்கு ஷூட்டிங் போயிட்டாங்க, இந்த நேரத்தில் வந்து இந்த இடத்துல பாட்டு வேணும்னு சொல்கிற, எப்படிப்பா அது நடக்கும் அப்படின்னு தயாரிப்பாளர் வந்து இயக்குனர்கிட்ட சொல்ல, இயக்குனர் வந்து கட்டாயமாக அந்த இடத்துல அந்த பாட்டு வேணும் அப்படின்னு சொல்கிறாரு. சரி, இயக்குனர் இவ்வளோ தூரம் சொல்கிறாரு அப்படின்னு பஞ்சு அருணாச்சலம் வந்து மீண்டும் தலைவர் Rajinikanth அவர்களையும் அம்பிகாவையும் கூட்டிகிட்டு வராங்க. தலைவரும் இயக்குனர் ராஜசேகரும் நெருங்கிய நண்பர்கள் அப்படிங்கிறதுனால தலைவரும் ஒன்றும் மறுப்பு சொல்லாமல் உடனே ஓகே சொல்லிடுறாங்க. அம்பிகாவும் வந்துடுறாங்க. அதுக்கப்புறம் இந்த பாடலுக்கு வந்து ராஜா சார்கிட்ட போய் சுச்சுவேஷனை சொல்லி டியூன் கேட்குறாங்க. பஞ்சு அருணாச்சலம் சொல்கிறதுனால ராஜா அவர்களும் மறுக்காமல் அந்த டியூனும் பண்ணி கொடுக்குறாங்க. அந்த பாடல் படப்பிடிப்புக்கான வேலைகள்லாம் ரொம்ப மும்முரமாக நடக்குது. ஒரே நாள் இரவுலேயே அந்த பாட்டை எடுத்து முடிச்சிடுறாங்க. அது என்ன பாடல் அப்படின்னு கேட்டிங்கன்னா, தலைவரோட ரசிகர்கள் மட்டுமல்லாமல் எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்ச ஒரு தத்துவ பாடல், ஊரை தெரிஞ்சுக்கிட்டேன் அப்படிங்கிற பாடல் தான். அந்த பாட்டை வந்து நம்ம காட்சியாக பார்க்கும்போது தெரியும் அது வந்து ஒரே லொக்கேஷனில் எடுக்கப்பட்ட பாடல் அப்படிங்கிறது. அப்படி அவசர அவசரமாக ஒரே நாள் இரவில் எடுக்கப்பட்ட பாடல் அப்படின்னாலும் அந்த பாடல் வந்து ஒரு மிகப்பெரிய வெற்றி பெற்றுச்சு. அந்த படத்தில் வர காட்சிகளோட அந்த சுச்சுவேஷனுக்கு வந்து அந்த பாடல் மிக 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 அற்புதமாக பொருந்தி இருந்தது. அது மட்டும் இல்லாமல் ஒரு தத்துவ பாடலாக எல்லாருக்குமே எவர் கிரீனாக பிடிக்கக்கூடிய ஒரு பாடலாக அந்த பாடல் அமைஞ்சது. இப்போ கூட பார்த்தீங்கன்னா யூடியூப்பில் அந்த பாடல் வந்து 100 மில்லியன் வியூஸை கடந்திருக்கு. அதாவது 80ஸில் வெளியான பாடல் 100 மில்லியன் வியூஸை கடந்த பாடல் அப்படின்னா அது சூப்பர் ஸ்டாருடைய இந்த படிக்காதவன் பட பாடலாக தான் இருக்க முடியும். இந்த விஷயங்கள்லாம் யார் சொல்லியிருந்தாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம ராஜசேகர் அவர்களுடன் உதவி இயக்குனராக பணிபுரிந்த நந்தகுமார் அவர்கள் வந்து சமீபத்திய ஒரு இன்டர்வியூவில் இந்த விஷயங்கள் பற்றி பேசியிருந்தாங்க. ரொம்பவே சுவாரஸ்யமான தகவலை தான் அவங்க வந்து கொடுத்துருக்காங்க.
தலைவரோட ரசிகர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். நம்ம சேனலோட வளர்ச்சிக்கு நீங்கள் உதவணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் தெரிகிற கூகுள் பே, ஃபோன்பே நம்பருக்கு உங்களால் முடிஞ்ச உதவிகளை பண்ணலாம். நீங்கள் பெருசாக தான் உதவி பண்ணணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. நீங்கள் கொடுக்குறது ஒரு 10 ரூபாயாக இருந்தாலும் நம்ம சேனலோட வளர்ச்சிக்கு அது மிகப்பெரிய உதவியாக தான் இருக்கும். நீங்கள் வந்து இதுவரையும் கொடுத்த ஆதரவுக்கும் இனிமேல் கொடுக்க போகும் ஆதரவுக்கும் நான் வந்து தலைவணங்கி நன்றி சொல்லிக்கிறேன்.